எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. நமது பூமி. மே மாசம் லீவ எப்படி என்ஜாய் பண்ணீங்க? வெளியில போய் விளையாண்டீங்களா? என்னது, விளையாட முடியலையா? ஏன் விளையாட முடியல? வெயில் உங்களை விளையாட விடலையா? வெயில் நமக்கு எப்படி கிடைக்குது? சூரியன் கிட்ட இருந்து கிடைக்குதா? பகல் நேரத்துல வானத்துல நீங்க எதையெல்லாம் பாப்பீங்க? இரவு நேரத்துல வானத்துல நீங்க எதையெல்லாம் பாப்பீங்க? ஓ, வானத்துல பகல் நேரத்துல சூரியன் தெரியுமா? சூப்பர். அதே மாதிரி இரவு நேரத்துல நிலாவும் விண்மீன்களும் தெரியுமா? Super super. இந்த சூரியன், நிலா, விண்மீன்கள் இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? என்னைக்காவது இது எப்படி உருவாகியிருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நாம இருக்க பூமி வானத்துல மிதந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டுமில்லாமல் சூரியன், நிலா, விண்மீன்கள் கூட வானத்துல மிதந்துட்டு தான் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விட தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது சரியா சொல்லணும்னா 454 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாயுக்களும் தூசுக்களும் இணைஞ்சுதான் நம்ம சூரிய குடும்பம் இருந்தது. இதைத்தான் சூரிய நெபுலா அப்படின்னு சொல்றோம். பட்டாசு வெடிச்சு பேப்பர்லாம் செதறும்ல, அது மாதிரி இந்த சூரிய நெபுலாவும் வெடித்து சிதறியது. இந்த வெடிப்பின் காரணமா அதுல இருந்த துகள்கள் சிதைவடைந்தது. துகள்கள்னா இந்த சாக்பீஸ் துகள்கள் மாதிரி சின்னது இல்ல, நம்ம பூமி மாதிரி பெரியது. பூமியை விடவும் பெருசாவும் இந்த துகள்கள் இருந்தது. இந்த துகள்கள்லாம் தனித்தனியா அப்படியே நிக்கல. சூரியனை மையமா வச்சு ஒரு சில பெரிய துகள்கள் சூரியனை சுற்றி வரத் தொடங்கியது. இப்படி சுற்றி வந்த பெரும் துகள்களையே நாம் கோள்கள் என்கிறோம். இந்த சூரிய நெபுலாவின் வெடிப்பால தான் சூரிய குடும்பம் உருவானது. நம்ம சூரிய குடும்பத்தில் மொத்தம் 8 கோள்கள் இருக்கு. அதுல நமது பூமியும் ஒண்ணு. மற்ற கோள்களின் பெயர்களையும் தெரிஞ்சுக்குவோமா?
முதல் கோள் புதன், இரண்டாவது கோள் வெள்ளி, மூன்றாவது கோள் பூமி, நான்காவது கோள் செவ்வாய், ஐந்தாவது கோள் வியாழன், ஆறாவது கோள் சனி, ஏழாவது கோள் யுரேனஸ், கடைசியா இருக்கிறது எட்டாவது கோள் நெப்டியூன். சூரியனையும் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் பெயர்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த வீடியோவுல ஒவ்வொரு கோள்களையும் பற்றி விரிவா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.